நம்முடைய திருமண சேவை பழனியப்ப ஐயா அவர்களுடைய மூத்த புதல்வர், சேலத்தின் சொக்கத்தங்கம், சேலம் நகரத்தார் சங்கத்தின் தலைவர் திரு பழ மோகன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். இப்போ அவங்க கிட்ட நம்ம ஒரு இரண்டு கேள்வி கேட்கலாம். அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
அப்பாவை தொடர்ந்து நீங்க புதல்வர் இருவரும் சமூக சேவையில ஈடுபட்டிருக்கீங்க. உங்களை பத்தி எனக்கு கொஞ்சம் சேலத்திலேயே தெரியும். நீங்க வந்து மிக வாஞ்சையானவர். எங்க நகரத்தார் சங்கத்துல பல உதவிகள் எல்லாருக்குமே செய்யக்கூடியவங்க எல்லாமே எனக்கு தெரியும். முக்கியமாக சொல்லணும்னா வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பணிகளில் நான் ரொம்ப விரும்பி உங்களை நான் ரொம்ப அட்மையர் பண்ணது, நகரத்தார் சங்கத்துக்கு வர ஒவ்வொருத்தரையும் வாஞ்சையுடன் ஒரு சகோதர சகோதரியாக பாவிச்சு நீங்கள் வரவேற்கிறதையும், ஒரு இறந்த வீட்டுக்கு காலையில் போனால் இரவு வரைக்கும் இருந்து அந்த பணி அவங்களுக்கு என்னென்ன உதவி தேவையோ அத்தனை உதவி நீங்கள் செஞ்சுட்டு வரதை நான் பார்த்துருக்கேன். அந்த வகையில் உங்கள் மேலே எனக்கு வந்து ஒரு தனி மரியாதை உண்டு. இப்போ நீங்கள் வந்து அடுத்ததாக காசி சத்திர தலைவருக்கு போட்டியிட போகிறதா கேள்விப்பட்டேன். அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமாண்ணே?
கிட்டத்தட்ட எங்க ஊர்ல வந்து ரவி வீரப்பன்னு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க நாங்க எல்லாருமே பிள்ளையார்பட்டிக்கு சாமி கும்பிட போயிருந்தோம். அந்த இடத்துல திடீர்னு ஏதோ நீங்க தான் காசி தலைவருக்கு நிற்கணும்னு எல்லாரும் அந்த இடத்துல கிட்டத்தட்ட அவங்க ட்ரஸ்டீஸ்லாம் இருந்தாங்க. இருக்கிற நேரத்துலையும் தொண்டர் சொக்கும் இருந்தார். அவரும் வச்சு தான் நீ மோகன் வந்து தலைவராக இருக்கணும்னு கேட்டாங்க. சரின்னு அந்த இடத்துல ஒத்துக்கிட்டோம். இது வந்து 5/7/2024 நிகழ்வு. அதுக்கப்புறம் தொடர்ந்து நானும் நிற்கிறதா எல்லாம் முடிவு செய்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எங்கள் தகப்பனார் வந்து 24 வருடத்துக்கு முன்னாடி இந்த ஏரியாவிலிருந்து வந்தாங்க. அதாவது இந்த ஏரியானா தேவகோட்டை, காரைக்குடி, பள்ளத்தூர், கோணாப்பட்டு இந்த ஏரியாவில இருந்து. இப்போ 24 வருடத்துக்கு அப்புறம் நான் தான் வர்றேன். அதனால தலைவராக நிற்கிறதுக்காக நான் இருக்கேன். நிறைய தொண்டு செய்யறதுக்காக காசி விஸ்வநாதருக்கு என்னுடைய தொண்டை செய்கிறதுக்காக இருக்கேன். அதுக்காக எல்லாரும் ஆதரவு கொடுத்து என்னைய வெற்றி அடைய செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
ரொம்ப நன்றி அண்ணன். நீங்கள் வந்து காசி தேர்தல் வெற்றி பெற எங்கள் Chitrapanchu creation சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் இப்போவே தெரிவிச்சுக்கிறோம் அண்ணன்.
சித்ரா பஞ்சு அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நல்ல மென்மேலும் இந்த யூடியூப் சேனல் நல்ல வெற்றிகரமாக நடைபெறவும் தொடர்ந்து எல்லாருக்கும் நல்ல செய்திகளை கொடுத்து வரவும் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.